பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
எதிர்த்து பேசக்கூடிய எதிர்கட்சிகளை முடக்கிட்டு இருந்த நம்ம ஜிய இன்னைக்கு எதிர்நாடு சைனா மொத்தமா போட்டு முடக்கி இருக்கிறான். இங்க வந்து நம்ம ஜி வந்து வாய்க்கிலேயே பேசுவாரு, நேரு அப்படி, rahulgandhi இப்படி, காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி வாய்க்கிலேயே பேசுவாரு. இன்னைக்கு சைனா நம்ம இந்தியாவுடைய நிலப்பரப்புடைய முப்பது இடங்கள் முப்பது இடங்களை பேரை மாத்தி வச்சிருக்கிறான். பேரை மாத்தி காது குத்த விழாவே நடத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனா நம்ம ஜி இதை எதிர்த்து இன்னும் ஒரு வார்த்தை கூட வாயை திறக்க மாட்டாரு. இது ஒரு பக்கம் பார்த்தோம்னா, இவங்க இவ்வளவு நாளா நீங்க மலை மாதிரி நம்பிட்டு இருந்த evm மிஷின், அந்த evm மிஷினுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி supremecourt இன்னைக்கு சூப்பரான தீர்ப்பு ஒண்ணு கொடுத்துருக்குது. அப்ப இப்படி உங்களை சுத்தி எல்லாமே நடக்கிற நேரத்துல நம்ம ஜி தான் பாவம் இன்னைக்கு எல்லா பக்கமும் மாட்டிட்டு முழிக்கிறாரு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
சைனாவுடைய உள் விவகாரத்துறை அமைச்சகம் சார்பில் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான நிலப்பரப்பா இருக்கக்கூடிய arunachalpradesh, அங்க இருக்கக்கூடிய முப்பது இடங்களுக்கு இப்போ சைனா வந்து பெயர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நியூஸை சைனாவுடைய முக்கியமான ஊடகமா இருக்கக்கூடிய சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்க முக்கியமான ஊடகம் அவங்களே இந்த நியூஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இங்க ஒரு பெரிய பதட்டமே ஏற்பட்டிருக்குது. அதுலயும் அவங்க பெயர் மாற்றம் எப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னா, சில இடங்களுக்கு சைனா மொழியில பேரை மாத்திருக்கிறாங்க, சில இடங்களுக்கு வந்து திபெத்திய மொழியில பேரை மாத்திருக்கிறாங்க, சில இடங்களுக்கு பின்யின், அந்த பின்யின் முறைப்படி பேரை மாத்தின்னு சொல்லி இப்படி இஷ்டத்துக்கு அவன் பாட்டு பேரை மாத்திட்டு இருக்கிறான்.
உலகத்திலேயே இது வரைக்கும் யாரு வைக்காத பேரு முருகேசன் வச்சுக்கோ.
ஏற்கனவே அருணாச்சல பிரதேசத்தை சைனா தனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாடி இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கு பேரை மாத்தி வர ஒரு அநியாயம் பண்ணியிருக்கிறான். இப்போ சைனா இது மாதிரி பேரை மாத்துறது ஒன்னா இது ஒன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இப்போ வந்து முப்பது இடங்களுக்கு பேர் மாத்திருக்காங்க இல்லையா? இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு பதினோரு இடங்களுக்கு பேர் மாற்றம் செஞ்சான். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினஞ்சு இடங்களுக்கு பேர் மாற்றம் செஞ்சான். ரெண்டாயிரத்தி பதினேழுலயுமே இது மாதிரி பேர் மாற்றக்கூடிய வேலைகள் நடந்துட்டு இருந்துச்சு. இப்படி தொடர்ந்து சைனா இது மாதிரியான ஆக்கிரமிப்புகள், அவன் பேரை மாத்துறன்னு சொல்லி எல்லா அராஜகமும் இங்க சைனா வந்து இழுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி வம்பு சண்டைக்கு அவன் கூப்பிட்டு இருக்கிறான். ஆனா நம்ம ஜி வாயை கூட திறக்க மாட்டாரு.
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ, நீ தப்பா தான் பேசுற.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
ஏ, தெரிஞ்சே பேசுற நீ.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா வந்து பாடுறா.
ஆனா அவன் என்னதான் சண்டை கூப்பிட்டாலும் நம்ம ஜி வந்து இன்னும் நேரு கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. நேரு தான் அப்படி, நேரு இப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நேரு கூட ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு.
இப்போ நம்ம பொதுவாகவே பார்த்தோம்னா ஒரு நாட்டுடைய நிலப்பரப்பை இன்னொரு நாடு வந்து இது மாதிரி பேர் மாற்றம் செய்யறதுங்கிறது கிட்டத்தட்ட இது ஒரு சர்வதேச குற்றம்னே சொல்லலாம். ஆனா இப்படி நடந்திருக்குது. சரி, மோடிஜி தான் வாயை திறக்க மாட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய jaishankar அவர்கிட்ட போய் இதை பத்தின விஷயத்தை போய் கேக்குறாங்க. சார், இந்த மாதிரி அநியாயமா பேரே மாத்திருக்காங்க சார், நீங்க என்னதான் செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டா அவர் அதுக்கு ஒரு வியாக்கியானம் சொல்றாரு. ஆஹ் பேரை மாத்தினா அவங்களுக்கு சொந்தமாயிருமா? இப்போ உங்க வீடு இருக்குது, உங்க வீட்டை நான் என் வீடுன்னு சொல்லி நான் பேரை மாத்திக்கிறேன், அப்படி மாத்தினா அது என் வீடுன்னு சொல்லிட முடியுமா அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு மொக்க வியாக்கியானம் ஒண்ணு சொல்றாரு. ஏங்க, அவன் வீடை பேரை மாத்தலங்க, நம்ம நாட்டுடைய நிலப்பரப்ப, நம்ம தாய் மண்ணை, நம்ம பாரத மாதாவுடைய நிலப்பரப்ப அவன் மாத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த இடத்துல கொஞ்சமாச்சும் ஒரு கோபம் வர வேணாம். நம்மளோட வீடை ஒருத்தன் வந்து நான் என் வீடுன்னு சொல்லி சும்மா வச்சுக்கிட்டான், எழுதி வச்சுக்கிட்டான் அப்படின்னா நம்ம அதை விட்டுறலாம். இப்போ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் பெத்த பிள்ளைக்கு போயிட்டு இந்த புள்ளை என் புள்ளைன்னு சொல்லி அவன் போய் இனிஷியலை மாத்தினா அந்த பெத்தவனுக்கு கோபம் வராது. அப்ப அந்த மாதிரி தானே தாய் பூமி, நம்ம பிறந்த தாய் பூமி, நம்மளுடைய பாரத மாதா. அப்ப நம்மளுடைய நிலங்களை ஒருத்தன் நாளுக்கு நாள் அபகரிச்சுக்கிட்டு அந்த நிலம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அவன் நாலு நாள் சொல்லிட்டு இன்னைக்கு பேரை மாத்தவே செஞ்சுட்டு இருக்கிறான். அப்ப இந்த இடத்துல அவனை பத்தி எதிர்த்து ஏதாவது வாயை திறந்து பேச வேணாம். இந்த இடத்துல கொஞ்சமாச்சும் கோபம் ரோஷம் ஏதாவது வர வேணாம். எதுவுமே செய்யாம உங்க வீடை நான் எழுதிக்கிட்டேன் எனக்கு சொந்தமாயிருமா அப்படின்னு சொல்லி வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே கூட்டம் தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி Katchatheevu ஐ பத்தி வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு இருந்தாங்க. Katchatheevu ஐ வந்து காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டோட நிலப்பகுதி காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க, இதுக்கு திமுக துணை போச்சுன்னு சொல்லி இல்லாத பொல்லாத கதையெல்லாம் அடிச்சு விட்டாங்க. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நடந்த Katchatheevu கதைக்கு போறீங்க? இப்போ கண்ணு முன்னாடி சைனா ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கான். சோனம் வாங்சுக் அங்க கத்திட்டு கிடக்கிறாரு உண்ணாவிரதம் இருந்துகிட்டு. எங்க நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு அவன் எங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க, எங்க மேய்ச்சல் நிலம் எல்லாம் பறி போச்சுங்கன்னு சொல்லி அவர் அங்க உண்ணாவிரதம் இருந்து கத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப கண்ணுக்கு முன்னாடி நம்மளோட பாரத மாதாவோட நிலப்பகுதிகளை கண்ணுக்கு முன்னாடி ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுல ரோடை போட்டு கிராமம் கட்டி பிளாட் கட்டி விட்டுன்னு சொல்லி எல்லா வகையான வேலைகளுமே சைனா செஞ்சுட்டு இருந்தான். இன்னைக்கு ஒரு படி மேல போய் நம்மளுடைய நிலப்பரப்புக்கு அவன் மொழியில பேர் வைக்கிறான். அவன் மொழியில பேர் வச்சு முப்பது இடங்களுக்கு பேர் மாற்றம் பண்ணிட்டு இருக்கிறான். இவங்க கடைசி வரைக்கும் உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதே நான் நினைக்கிறேன் இவங்க வந்து இப்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு, சைனாவுக்கு எப்படி இடி ரைடு விடலாம் அப்படின்னு சொல்லி தீவிர ஆலோசனையில ஏதோ இருக்கிறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. சைனாவுக்கு இடி ரைடு விடக்கூடிய ஆப்ஷன் இருந்திருந்தா இந்நேரம் வேகமா செஞ்சிருப்பாங்க. ஆனா சைனா கிட்டலாம் போய் இவங்களோட இடியை போய் காட்டினா அவன் இவங்களுக்கு மேல பெரிய கேடி, அவனோட வித்தையை காமிச்சு விட்டுருவான். அதனாலதான் இந்த இடத்துல எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு பிரதமரா இருக்கக்கூடிய நபர், அதுவும் தேர்தல் பிரச்சாரத்துடைய நேரத்துல கூட இதை எதிர்த்து ஒரு வாய் ஒரு மூச்சு சத்தம் கூட வெளியில வராம இருந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா இவங்களோட வீரமெல்லாம் எதிர்கட்சிகள்கிட்ட மட்டும் தான் காட்டிட்டு இருக்கிறாங்க. அவன் எவ்வளவுதான் ஆக்கிரமிச்சாலும் சரி, எப்படி நம்மளுடைய தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை அவன் சுட்டு வீழ்த்தும் போதும் சரி, இலங்கை கடற்படையினர் நம்மளுடைய மீனவர்களுடைய படகுகளை கிட்டத்தட்ட பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மட்டுமே நானூறு படகுகளை அவன் பிடிச்சி வச்சிருக்கிறான். மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்களை, தமிழக மீனவர்களை கைது செஞ்சு வச்சிருக்கிறான். அப்ப எப்படி அங்கெல்லாம் நடக்கும்போது இலங்கையில அவன் நடக்கும்போது வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இங்க சைனா நாளுக்கு நாள் ஆக்கிரமிக்கிறதும் சரி, அவன் பெயர் மாற்றம் பண்ணும் போதும் சரி, அமைதியா மட்டுமே இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய வீரம் எல்லாமே எதிர்கட்சிகள்கிட்ட மட்டும், எதிர்கட்சிகளை எப்படி முடக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் இவங்களோட வீரம் இருக்குது. சைனான்னு வந்துட்டா போதும், சைலண்டா போயிடுறாங்க.
ஏன்பா பயந்துட்டியா?
அந்த கத்து கத்துன்னு.
அதே இன்னைக்கு எந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, இப்ப ராகுல் காந்தியோட பேச்சை முடக்கிறதுக்கும் ராகுல் காந்தியோட பிரச்சாரத்தை முடக்கக்கூடிய கட்டம் வரைக்கும் போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது சமீபத்துல வந்து இந்த டெல்லி ராம்லீலா மைதானத்துல கெஜ்ரிவாலுக்கு நியாயம் கேட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு இல்லையா? அப்ப rahulgandhi அந்த இடத்துல பேசினாரு, இந்த மாதிரி ஒரு போட்டி அப்படிங்கிறது அது நியாயமா இருக்கணும். ஆனா மோடி நடத்தக்கூடிய போட்டி எல்லாமே அவர் மேட்ச் பிக்சிங் பண்ணி தான் இங்க பண்ணிட்டு இருக்கிறாரு. எந்த அளவுக்கு இவங்க மேட்ச் பிக்சிங் பண்றாங்கன்னா, ஒரு மேட்ச் நடக்கும்போது அதுல இருக்கக்கூடிய அம்பையர் இவங்க இவங்க நியமிக்கக்கூடிய அம்பையர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு சாதகமான அம்பையரை நியமிச்சுக்கிறாங்க. எங்க டீமை சேர்ந்த ரெண்டு பிளேயரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் ரெண்டு எங்களுடைய ரெண்டு பிளேயரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எங்களுடைய பணத்தை எல்லாமே முடக்கி வச்சிடுறாங்க, பணத்தை எங்களால் இடம் எடுக்க முடியாத அளவுக்கு இந்த அளவுக்கு எல்லாமே லாக் பண்ணி வச்சுட்டு தான் இவங்க ஒரு மேட்ச் ஆடுறாங்க. இது மேட்ச் கிடையாது, இது மேட்ச் பிக்சிங் இது. அதே மாதிரி evm மிஷினை மட்டுமே தான் நம்பிக்கிட்டு மோடி இன்னைக்கு தேர்தலை சந்திச்சிட்டு இருக்கிறார் சந்திச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா போற இடமெல்லாம் சார்சோ பார் சார்சோ பார்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. மோடியால evm மிஷின் மட்டும் இல்லாம அவர் தேர்தலை அணுகுனாரு அப்படின்னா மோடியால நூத்தி எண்பது இடங்கள்ல கூட ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி rahulgandhi சும்மா தரமா அந்த இடத்துல பேசியிருந்தாரு. இப்ப இப்படி பேசுவோம், இத மக்கள் மத்தியில் அந்த செய்தி எல்லாம் போய் சேருது, evm மிஷினை பத்தி கேள்வி கேட்கறாங்க, பாஜகவை கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு பாஜக இப்ப rahulgandhi மேல புகார் கொடுக்கறதுக்கு போறாங்க. பாஜகவுடைய முக்கியமான உறுப்பினராக கூடிய ஹர்தீப் சிங் புரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துல போய் புகார் கொடுக்கிறாரு. இந்த மாதிரி rahulgandhi வந்து தேர்தல் ஆணையத்தை இழிவுபடுத்திட்டாரு, பிரதமரை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க போய் தேர்தல் ஆணையத்துல போய் புகார் கொடுக்குறாங்க. அதாவது இந்த தேர்தலில் rahulgandhi எப்படியாவது அவர் வாயை அடைச்சிடலாம், அவரை முடக்கிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ புகார் கொடுக்கறதுக்கு போறாங்க. ஆனா rahulgandhi அவர் இதுக்கு அசர்ற மனுஷனே கிடையாது. ஏன்னா நீங்க அவருடைய எம்பி பதவியை பறிச்சு அவரோட எம்பி பதவியை தகுதி நீக்கம் செஞ்சு அப்படியெல்லாம் அராஜகம் பண்ணும் போது அதையே தாண்டி மீட்டெடுத்து வந்த ஒரு மனுஷன். இந்த மாதிரி பிரச்சார நேரத்துல நீங்க பிரச்சாரத்தை முடக்கலாம் அப்படி இப்படின்னு கணக்கு போட்டா அவர் அசர்ற ஒரு ஆளே கிடையாது. இந்த இடத்துலதான் அடுத்த ட்விஸ்ட் ஆரம்பிக்குது. இப்போ ராகுல் காந்தியை முடக்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்துல போய் புகார் கொடுக்க போனாங்க. ஆனா இங்க தேர்தல் ஆணையம் சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு புகார் போயிருக்குது. வக்கீலும் சமூக ஆர்வலருமா இருக்கக்கூடிய அருண்குமார் அகர்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அப்புறம் ஏடிஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம், இவங்க ரெண்டு பேர் சார்புலையுமே ஒரு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் செய்யப்படுது. இந்த மாதிரி தேர்தலுடைய நேரத்துல வாக்கு செலுத்தப்படுது, வாக்கு எண்ணப்படுது, எப்படி ஓட்டு மிஷின் evm மிஷின்ல இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் எண்ணப்படுதோ அதே மாதிரி விவி பாட்டு நம்ம ஓட்டு போடும் போது யாருக்கு ஓட்டு போட்டோம்னு சொல்லி ஒரு சீட்டு வருதுல, அந்த சீட்டு ஏமே என்னன்னோ அதை என்னன்னாதான் இது மேல ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா இப்ப evm மிஷின் மேல பெரிய அளவுல ஒரு நம்பிக்கையின்மை தான் இருந்துட்டு இருக்குது. எதிர்கட்சிகளும் இவ்வளவு நாளா மக்கள்ல பல பேர் சொல்லிட்டு இருந்தது, இன்னைக்கு எதிர்கட்சிகளுமே அந்த குற்றச்சாட்டை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா evm மிஷினை யாராலுமே ஹேக் பண்ணக்கூடிய ஒரு வசதி இருக்குது அதுல. அதனால எப்போ அது மேல நம்பிக்கை இல்லையோ அதனால கூட இருக்கக்கூடிய விவிபாட் இந்த சீட்டையுமே எண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல அவங்க கூடுதலா சொல்லக்கூடிய சில முக்கியமான வேல்யூவான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்திய அரசு சார்பில் வந்து இருபத்தி நாலு லட்சம் விவிபாட் மிஷினுக்காக ஆர்டர் கொடுத்திருக்காங்க. இதுக்கான செலவு ஐயாயிரம் கோடி ரூபாய் இதுக்கான செலவு. ஆனா அவங்க ஓட்டு எண்ணக்கூடிய அன்னைக்கு அன்னைக்கு அவங்க விவிபாட்ல மிஷின்ல வரக்கூடிய அந்த சீட்டு எண்றாங்கல்ல, இருபதாயிரம் ஓட்டு சீட்டு கூட அவங்க எண்றது கிடையாது. அப்ப எதுக்கு இந்த விவிபாட்? நீங்க வெறும் மிஷினை மட்டும் தான் எண்ணுவீங்கன்னா அப்ப எதுக்கு சும்மா ஒப்புக்கு சப்பாவா? இந்த கல்யாண மாப்பிள்ளைக்கு மாலைகள் எல்லாம் போட்டு முடிச்சு கையில சம்பந்தமே இல்லாம ஒரு பூச்செண்டு கொடுப்பாங்க. அந்த பூச்செண்டு எதுக்குன்னு யாருக்கும் தெரியாது, அந்த மாப்பிள்ளைக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரிதான் இந்த விவிபாட்டா. அப்ப எதுக்கு இது? அப்போ இந்த தேர்தல் நியாயமா நடக்கணும், ஒரு ஜனநாயக பூர்வமா நடக்கணும், ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு இந்த ஜனநாயகத்து மேல ஒரு நம்பிக்கை ஏற்படணும் அப்படின்னா எப்படி evm மிஷின்ல விழக்கூடிய ஓட்டை என்றமோ அதே மாதிரி இந்த வாக்குச்சீட்டு நமக்கு வருதுல, இந்த சீட்டையுமே எண்ணணும். இல்ல இதை எண்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சாக்கு போக்கெல்லாம் சொல்ல தேவையில்ல. ஒரு இடத்துல அஞ்சு ஆறு பேர் எக்ஸ்ட்ரா பணியாளர்களை நீங்க வேலைக்கு நியமிச்சா போதும், ஒரு நம்ம அஞ்சு ஆறு மணி நேரத்துல எண்ணி முடிச்சிடலாம். வல்லரசு நாடுகளா இருக்கக்கூடிய அமெரிக்கா, ஜப்பானே இன்னைக்கு வரைக்கும் எண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வாக்குச்சீட்டு அடிப்படையில எண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா இங்கேயும் எண்ணப்படணும். மிஷின்ல எவ்வளவு வாக்கு வருது, சீட்டுலயே கரெக்டா அதே அளவு வாக்கு வந்திருக்கா அப்படின்னு என்னன்னா மட்டும்தான் இதுல ஒரு தீர்வு கிடைக்கும், முறையான தேர்தலை சந்திக்க முடியும்னு சொல்லி ஒரு ஆக்கப்பூர்வமான கேஸ் சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருக்கிறாங்க. இப்ப இந்த கேஸ் விசாரிச்ச நீதிபதிகள் என்ன செஞ்சிருக்காங்க, தேர்தல் ஆணையத்துக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. இப்படி ஒரு மனு வந்திருக்குது, இதுக்கு நீங்க உடனடியா நீங்க பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கே ஒரு பரபரப்பா நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. மொத்தத்துல இந்த இந்த அரசியல் சூழல் இப்ப எப்பேற்பட்டது அப்படின்னா கிட்டத்தட்ட இது பாஜகவுடைய அடிமடியில கை வச்சதுக்கு ஒரு சமம். ஏன்னா இந்த கேஸ் மட்டும் ஒரு முறைப்படி விசாரணைக்கு போச்சுன்னு வைங்களேன், ஒரு நம்ம தேர்தல் பத்திரத்துல எப்படி முறைப்படி விசாரணை போச்சோ, தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிடணும், எந்த கம்பெனி வாங்கினாங்க அந்த விவரத்தை வெளியிடணும், கடைசியில் அந்த அந்த சீரியல் நம்பர் உட்பட எல்லாத்தையுமே வெளியிடணும் சொல்லி எப்படி கிளியரா அந்த கேஸ் போச்சோ அதே மாதிரி இந்த evm சம்பந்தமான இந்த கேஸ், விவிபாட் சம்பந்தமான இந்த கேஸ், இது முறைப்படி விசாரிக்கப்பட்டா கண்டிப்பா ஒரு ஜனநாயக பூர்வமா ஒரு நியாயமான தேர்தல் கண்டிப்பா நடந்தே தீரும். அப்போ மொத்தத்துல இங்க பாஜக எல்லா பக்கமும் இங்க சரௌண்ட் பண்ணி லாக் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்றது மட்டும் நம்ம உறுதியா சொல்லலாம். ஒரு பக்கம் சைனா நம்ம நைனாவை அந்த பக்கம் போட்டு லாக் பண்ணி வாய் பேச முடியாம ஆக்கிட்டு இருக்கிறான். இவங்க மீதி இருந்த எதிர்கட்சிகளை பேச விடாம நம்ம ஆக்கிடலாம், தேர்தல் ஆணையம் இடி எல்லாத்தையும் வச்சு பேச விடாம ஆக்கிடலாம்னு பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த கேஸ் நீதிமன்றம் வரைக்கும் போய் நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை இன்னைக்கு பேச வச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் நீங்க அதுக்கு பதில் சொல்லி ஆகணும், பேசுங்க, வாய் திறந்து பேசுங்கன்னு சொல்லி நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட் நடந்திருக்குது. அப்போ மொத்தத்துல தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக அவங்களோட இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கிறாங்க, பாஜக ஒரு கிளைமாக்ஸ் காட்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறது மட்டும் நம்ம உறுதியா சொல்லலாம்.
பேட்டை பராக்.